அப்புறம் இருக்கிறவங்க சொல்லுவாங்க.
அதான் ஆ ஆ
நான் போன புதுசுல பொய்து வெடிஞ்ச உடனே வீட்டு வேலைகள் எல்லாம் செய்து முடித்து பெண்களுக்கு உரிய வேலை என்ன வேலை?
செய்து முடித்து காலைல போய் சாணி போடணும்,
என்ன சாணி போடணும் அப்படி சொல்லட்டா விளக்கமா?
வாசல்ல தண்ணி தெளிக்கணுமா?
சாணம் தெளிக்க வேண்டும்.
அதேதான்.
அந்த வேலையெல்லாம் முடித்து வீட்டு வேலை முடிச்சுட்டு தண்ணி எடுத்து வரலான்னு குளக்கரைக்கு போனேன்.
ஆ ஆ ஆ குடம் தூக்கின்னு போறீங்க.
இந்த ஊர்ல கூட குள தண்ணி தான், இப்பதான் தண்ணி இல்லாத குளம் இல்லையா?
ஓஹோ. ஆ ம்
அப்படி நான் குளத்திற்கு தவளை எடுத்துக்கொண்டு சென்ற பொழுது அங்கு சென்று தண்ணி மொண்டு இடுப்புல வச்சுக்கிட்டு ஒரு 4 படி ஏறி வர ராஜா.
ஆ ஆ சரி.
ஏறி வந்த உடனே என்னை போன்ற பெண்கள் எல்லாம் தண்ணீர் எடுப்பதற்கு தவளை எடுத்துக்கின்னு அவங்க இறங்கி வராங்க.
ஆ நீ ஏறி போறீங்க.
நான் ஏறி போறேன்.
சரி, தப்பு இல்லையே.
அவங்க பக்கத்துல இப்படி சைடு வாங்கி போறாங்க.
ஆ ம்
அப்படி போகும்பொழுது நான் எடுத்துக்கின்னு போற அந்த இடுப்புல வச்சுக்கிற தவளையும் அவங்க இடுப்புல இருக்கிற தவளையும் லேசா வெட்டி வச்சு உரசல் ஏற்பட்டு.
ஆ ஆ உறைஞ்சு போச்சு.
அவளுங்க கேட்கிற ஆளுங்க பாரு ஒவ்வொரு கேள்வியும்.
ஏமா?
ஏண்டி உன் கரையில சூடு சொரண மானம் ஈனம் வெக்கம் சிக்கம் நபதி நபி சுபி நான பானம்
ஆ என் சித்தப்பா அப்பயே தெருவுக்காரி வாடா கம்பி கட்டலாம்னு சொன்னான். உங்களோட கூத்தாட வந்தேன் பாரு, இதுக்காக நம்ம இங்கே கேட்கறோம்.
ஒண்ணு இல்ல ராஜா.
ஆ
எதிரே இறங்கி வரக்கூடிய பெண்கள் எல்லாம் கேட்கின்றார்கள்.
உங்களையா?
என்னை பார்த்து கேட்கிறாளுங்க, ஏண்டி நீ என்ன உன்னை பார்த்து நான் கேட்க மாட்டேன் ராஜா இல்லையா?
என்ன பார்த்து நீ கேட்டியாமா? ஆ சரி சரி சரிம்மா.
என்னை பார்த்து அவளுங்க கேட்கிறாங்க, ஏண்டி உன் கரையில ஈனம் மானம் சூடு சொரண வெக்கஞ்சிக்கு நவிசி ஞான போல இருந்தா நீ என்ன ஜாதி, எந்த ஜாதிக்காரனுடைய மனைவி, ஏழான ஜாதிக்காரன் கீழான ஜாதிக்காரனுடைய மனைவி, இழிகுலத்தோனுடைய மனைவி, சூதுமம் புங்கவனுடைய புதல்வனுடைய மனைவி, ஏர்ஓட்டிய மைந்தனுடைய மனைவி, ராதையின் புத்திரனுடைய மனைவி, இப்பேற்பட்ட ஒரு கீழ் ஜாதிக்கார பொண்ணு இந்த குளத்துல காலை வைக்கலாமா?
ஓஹோ. ஆ ஆமா. ஆ ஓஹோ. மனைவி. ஆ மனைவி. ஆ மனைவி. ஆ ஓஹோ. எதையுமே நான் பாக்கி வச்சிருக்கலம்மா. அவங்கிட்ட குத்துட்டான் உன் போய்.
என்னத்தா
அவன் இருக்கா இல்ல, நான் நிக்கிறேன் இல்ல.
உன்ன சொல்லல ராஜா, உண்மையா நான் காரி துப்பல.
பெண்ணினா?
வந்தவளுங்க என் முகத்துல காரி துப்புறாளுங்க.
ஐயோ பாவத்தை.
இந்த ஜென்மத்தை எடுத்துக்கிற நீ கீழே இறங்கலாமா குளக்கரையில அப்படின்னு அசிங்க அசிங்கமா திட்டி நிப்பேட்டு ஜாதிகார இழிகுலத்தோனுடைய மனைவி இறங்கலாமா குளத்துல காரி மூஞ்சாளுங்க.
ஆ ஐயோ ஆ
நான் என்ன செய்து எழுத்தர படித்து என்னற வாசித்தாலும் பெண் புத்தி பெண் புத்தி பேதமை என்று சொல்வாங்களே.
அழுவாதம்மா. ஆமா.
அந்த வாக்கியம் திட்டினாங்க.
ம்.
நம்ம இவ்வளவு அறிவாளியா படிச்சிருந்தாலும் நம்ம பாழுங்கணத்துல வீழ்ந்துட்டோமே.
ஆமா. ஆ.
இப்பேற்பட்ட ஒரு கீழ்ஜாதிக்காரனை மணந்து இப்பேற்பட்ட இழிவான சொல்லை நம் காதிலே கேட்கும்படி ஆகிவிட்டதே கடவுளே.
ஆமா. ஆ.
என் வாழ்நாளை எல்லாம் பாழாக்கி கொண்டேனே.
ம்.
அப்படி என்று நான் என்ன செய்தேன்?
ம். ஏன்
என் இடுப்பில் இருந்த தவளையே அந்த படியிலே போட்டு உடைத்து விட்டு
போச்சா ஒரு தவளை? ஆ.
என்ன செய்வது?
ஆ.
இந்த ஆளுகிட்ட எப்படி நம்ம வாழறது?
ஆமா.
இப்பேற்பட்ட ஒரு ஜாதிகாரன் நம்ம எப்படி வாழ முடியும்?
வாழக்கூடாது அம்மா.
இப்படி காதுக்கு தெரிஞ்ச செவியில வந்த பிற்பாடு அப்படின்னு என்ன செய்த, படி ஏறி வந்த ஒன்னும் புரியல.
ஆமா. ஆ.
இப்படியே நாம் தாய் வீட்டுக்கு சென்றுமே ஆனால் தாய் நம்ம நாட்டில் உள்ளவங்க என்ன பேசுவாங்க?
ஆமா. பார்த்து பேசுவாங்கம்மா.
3 நாள் அவளை முத்து மழை பெய்யல,
இந்த ஊர்ல எவன் வச்சிருந்தாலோ வந்துட்டாலே. ஆ.
நான் மங்கராணி பொங்குறியாடா.
ஆமா, பின்ன 3 நாள் அப்படி போ ஆத்தா வீட்டுக்கு வந்த பின்ன கேட்பாங்க பின்ன.
சரியா, நீ சொல்ற மாதிரி கூட நாட்டு சொல்லுவாங்கப்பா.
ஆ. பின்ன நான் உன் நாட்டு அர்த்தம் நான் சொல்றேன்.
நான் அதை ஒத்துக்கிற நாட்டு நடப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இவ என்ன தப்பு பண்ணியிருந்தா இவ போன 3 நாளே தாய் வீட்டுக்கு வராளே அப்படின்னு கூட நீ சொல்ற மாதிரி கூட சொல்லலாம்.
பின்ன பின்ன. ஆ. ஆ. என்னண்ணா
நாக்குக்கு என்ன நான் பூட்டா சாவியா நரம்புக்குதா?
ஒன்றும் இல்லை. ம்.
கிடையாது. அப்படி பேசுவாங்க.
ஆ.
அப்படி பேசுனா தாய் தந்தையருக்கு அவமானம்.
ஆ.
இந்த அவமானத்தை தாங்க மாட்டாங்க.
ஆ, உண்மை.
அப்படி இல்லை என்றாலும் இப்பேற்பட்ட ஒரு கீழாதி காரனுக்கு இந்த முந்தானியே நம்ம போடக்கூடாது.
ஆ. உண்மைம்மா. இதுக்கப்புறம் இந்த முந்தானி ஏகாலியை போட்டாலும் போடலாம், அவனும் போடக்கூடாது. நம்ம யார் நாம என்னம்மா
ஒண்ணு கூட நான் பாரம்மா, ஏகாலிக்கு போட்டாலும் போடலாம்.
இந்த முந்தானி சும்மா தானே கிடக்குது.
ஏய், அந்த ஆளுக்கு கட்டின ஆளுக்கு போடக்கூடாது.
ஆ.
எனக்கு தாலி கட்டினாங்களே,
துவைக்கிறதுக்கு சொன்னம்மா நானு, நீ ஏன் தப்பா நினைக்கிற? துவைக்க வேணாம் பின்ன கொண்டு போய்.
ஏன்டா என்ன குழப்பறே?
சரி விடு, வேணாம். ஆ.
இந்த முந்தானி இந்த ஆளுக்கு விரிக்க கூடாது, இவரோடு வாழக்கூடாது.
ஆ. ஆ.
அப்படி என்று என்ன செய்து தெரியுமா?
ஆ.
ஆனா ஒண்ணு, நம்ம கௌரவமா இந்த ஊர்லயே நம்ம தனியாக வாழ்ந்து காட்ட வேண்டும்.
ஆ. ஆ. பின்ன பின்ன போகக்கூடாது,
தாய் வீட்டுக்கும் போகக்கூடாது, இந்த கட்டின ஆம்பியாங்கட்டியும் வாழக்கூடாது.
வாழக்கூடாது.
இந்த ஊர்லயே நம்ம தனியா வாழ்ந்து காட்டணும்.
ஆ. உண்மை.
அப்படி என்று தனியாக ஒரு அரண்மனை நியமித்து, அதனால உன்னை போல ஆண் பிள்ளை வச்சிருந்தா இன்னாரன்னு சொன்னிய பல கதை ஜோடிப்பாங்க ஊர்ல.
ஆ. ஆ. ஓஹோ, தப்பா பேசுவாங்க. உண்மை உண்மை.
இவளுக்கும் அவனுக்கும் ஒண்ணு இல்லாதே அவனை சேர்த்து வச்சுக்கிறானோ, அதெல்லாம் வரக்கூடாது.
ம். ம்.
அப்படி என்று சுந்தரம் என்று சொல்லக்கூடிய தாதியை எனக்கு துணையாக வைத்துக் கொண்டு இந்த இடத்திலே, இந்த அத்திமா நகரத்திலே ஒரு பகுதியிலே நான் வாழ்ந்து வருகிறேன்.
ம். ம். ஓஹோ, சரிதாம்மா.
இதுதான் என்னுடைய நடந்த வரலாறு.
பாவம், லட்ச லட்சமா உங்க அப்பன் செலவு பண்ணி கட்டி கொடுத்தாக்கா நீ தனியா வாழற. உங்க அப்பா ஒரு ஐடியா என்ன கேட்டுக்கலாம் அம்மா.
என்னன்னு
இந்த மாதிரி பொண்ணு கல்யாணம் பண்ண போறா குழந்தை எப்படி ஒரு ஐடியா சொல்றான்னு நான் சொல்லிட்டு 10,000 ரூபாய் செலவு முடிஞ்சு போடுங்க, கவலைப்படாத
அது சொல்லியிருந்தா எப்படி 10,000
ஏண்டா டேய், 10,000 ரூபாய்
அப்படி. ஓ.
10,000
ஏமாந்துரும் பாரா.
ஆ.
2500 ரூபாய் இருந்தா போதும்ப்பா.
ஆ.
எதுக்கு எதுக்கு
இருந்தாலே போதும். உன் பொண்ணுக்கு ஒரு போனு வாங்கி கொடுத்துரு, நாளைக்கே கல்யாணம் முடிச்சுட்டு ஈஸியா.
மாப்பிள்ளை பார்க்க தேவையில்ல, நாலு படி ஏற தேவையில்ல, குளங்கோத்திரம் கேட்க தேவையில்ல.
ஒன்னும் தேவையில்லை.
உலகம் போற போக்கு.
நீ எப்ப அப்படிதான் நடந்துங்கிறது நீ சொல்லிங்கிற.
2500 ரூபாய் ஒரு பொண்ணுக்கு செலவு இப்ப.
இருந்தாலே போதும்.
பா, இதுவரையில என்னுடைய வாழ்க்கையில நடந்த வரலாறு இது.
சரி
நீ எப்படி நடக்க போகுது, என் வாழ்க்கைய போக போகுதுன்னு பார்க்க போறீங்க.
போ போவோம்.
அதனால வா போலாமா? கருவாடையும் முத்தூர் கட்டிங்கள் வயலிலிருந்து முத்து பயின்று கடையில் வந்து வித்தை குழந்தை வடிவாகி வயலு எங்கே வித்தை குழந்தை மலையறிந்து திங்கள் கிளந்து கரடி எங்கே குட்டி தவந்து நடமாடி அரவணங்கள் மெத்தை கடந்து இலகுதப்பை கொட்டுண்டிடம் கவயறிந்து வித்தை கிளந்து மயவேறி. சுபோதயம்.
ஆ
திருவாடி புறத்து ஜெகம் துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் சப்பினால் வாழியே, பெரிய ஆழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னனால் வாழியே, ஒரு 140.
வாழியே வாழியே. ஆ வாழியே.